நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர் இரண்டு owner. Steering normal steering, brake oil brake, கிளச்சில் single clutch option வந்து வருங்க. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட்டூக் அவைலபிளாக இருக்குங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.